அட என்னப்பா ஹரிஷே, இதுலேருந்து எப்போ சிக்னல் போய் நம்ம எப்போ ஏலியன் கூட பேசுறது? இது ஒன்றும் வேலைக்கு ஆகிறா போல தெரியலையே. எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி பாருப்பா.
கிஷோரு, எக்ஸ்பெரிமெண்ட் தானே பண்ணி பார்க்குறோம். கனெக்ஷன்லாம் கரெக்டாக தாண்டா இருக்குது. ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணால் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
அட என்னப்பா நீ அதை முன்னாடியே சொல்ல மாட்டியா? சரி, நான் அந்த டவர் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாரு, ஏதாவது சிக்னல் கிடைக்குதானே. ஓகேவா? என்னப்பா அது? அப்போ அந்த மேலே உள்ள டவர் அட்ஜஸ்ட் பண்ணட்டுமா?
கிஷோரு, நீ இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப கிறுக்கு கிறுக்குன்னு சத்தம் கேட்டது. ஹரிஷே கவனிச்சியா? டேய், இன்னொரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணு.
அட இந்த பண்டி பயலுக்கு மட்டும் எப்படி தான் கேட்குதோ தெரியல. எப்படியாவது இதை கனெக்ட் பண்ணி ஏலியன் கூட பேசிடலான்னு பார்த்தா இது ஒர்க் அவுட் ஆகும் போல தெரியலையே.
டேய், இதில் அவுட்புட் வரமாட்டேதுடா. இருங்க, நான் போயிட்டு ஃபோன் எடுத்து வந்துடுறேன். அதை நம்ம கனெக்ட் பண்ணி அதுலேருந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் ஒரு தடவை. டேய் கிஷோரு, இதில் ஏதாவது ராங் கனெக்ஷன் ஆகி வேறு யாருக்காவது போயிட்டா என்னடா பண்ணுறது?
அட யார்ரா அவன், இது ஒர்க் அவுட் ஆகுமானே தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணு பார்ப்போம்.
என்னடா கிண்டல் பண்ணுறீங்களா? எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் ஃபஸ்ட்டு இதெல்லாம் வேலைக்கு ஆகுமான்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் எல்லாரும் பாராட்டினாங்க. இப்போ பாரு, நம்மளோடதும் அப்படி தான். இப்போ இந்த ஃபோனில் கனெக்ட் பண்ணி இந்த ஃபோன் மூலியமாக நம்ம பேசி பார்ப்போம், சரியா?
அதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனால் ஏலியன் கூட பேசுறதுக்கு நீ எந்த நம்பருப்பா போடுவ? <laughs> ஏலியனோட ஃபோன் நம்பர் ஏதாவது வச்சிருக்க?
டேய், இதில் ஃபோன் நம்பர்லாம் போட்டு பேச முடியாது. ஜஸ்ட்டு ரிசீவர் எடுத்துகிட்டு 1 டயல் பண்ணால் மட்டும் போதும், டேரெக்டாக அது கனெக்ட் ஆகிடும். இந்த டைரக்ட் சிக்னல் தான். பார்ப்போம். ஆஹா, ஏதோ கர கரன்னு சத்தம் கேட்குதுடா. இங்கே வாயேன், கேட்டு பாரேன். ஏதோ சவுண்டு வருதுடா.
அப்போ கீழே வையே, லவுட் ஸ்பீக்கரில் போடுவோம், யாராவது பேசுகிறாங்களான்னு பார்ப்போம்.
கிஷோரு, நம்ம லைப்ரரி போயிட்டு வருவோமா? அங்கே ஒரு புக் இருக்குடா, அதை ரெஃபர் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் செக் பண்ணலாம். வாடா.
டேய் பண்டி, அங்கே என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வாடா போகலாம். இதில் ஏதோ சத்தம் வராப்புல இருக்கு, நமக்கு மட்டும்தான் கேட்குதா? என்னப்பா இவனுங்க? ஆஹா, யாரோ பேசுகிறாப்புல கேட்குது. டேய் எங்கடா போயிட்டீங்க? டேய் கிஷோரு, ஹரிஷே, யாரோ பேசுகிறாங்கடா.
Who is that? We are coming.
டேய் மோனே, நம்ம எந்த ஊரில் வந்து இறங்குறோமோ அந்த ஊர் லாங்குவேஜுக்கு நம்ம டிரான்ஸ்லேஷன் மாற்றிக்கணும்டா. அந்த லாங்குவேஜில் பேசுடா, ஷஷா புஷான்னு. அவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு ஒன்றுமே புரியாதுடா.
யோ பெருசே, என்னய்யா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? இடம் சேஃபானு பாரியா, அதுக்கப்புறம் நான் வரேன்.
இந்த பையன் எல்லாத்துக்கும் நம்மளையே வச்சு ட்ரையல் பார்க்குறானே. இங்கேருந்து தான் கனெக்ட் பண்ணியிருக்கானுங்களோ? யார் கனெக்ட் பண்ணியிருப்பா? ஆஹா, சேட்டலைட்லாம் ரெடி பண்ணியிருக்கானுங்களேப்பா. ஆ, மனுஷங்களுக்கு எவ்வளோ மூளை வேற இருக்கா? டேய் மோனே, சேஃப் தாண்டா, வாடா, யாருமே இல்லைடா. அடே காது கேட்குதா? தூங்கிட்டியாடா உள்ள? ஏஞ்சி வாடா, இடம் சேஃப் தான், வாடா.
யோ பெருசு, ஏன்யா அப்படி கத்துற? நீயே கத்தி காட்டி கொடுத்துருவ போல. இடம் கன்ஃபார்ம் தானே? எதுக்கு இவனுங்க கனெக்ட் பண்ணியிருக்கானுங்க? இந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லையே. இங்கே பாரியா, குருவிலாம் கூடு கட்டி முட்டை விட்ருக்குன்னா இந்த இடம் சேஃப் தாயா. இங்கே என்னையா பிரச்சனைன்னு நம்மளை கூப்பிட்ருக்கானுங்க?
டேய் மோனே, ஒரு வேளை பிரச்சனை இனிமே தான் வருமோ என்னமோ, எனக்கு என்னடா தெரியும்? கூப்பிட்டவன் எவனே தெரியலையே.
ஐயோ விட்டா நீயே பிரச்சனை பண்ணிடுவ போல. இந்த இடம் எவ்வளோ அமைதியாக இருக்குது, இங்கே என்னையா பிரச்சனை வரப்போகுது? ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம கிரகத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிடியா.
டேய் மோனே, அப்படிலாம் டக்குன்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாதுடா. இப்போ நமக்கு எவன் கூப்பிட்டான், எதுக்கு கூப்பிட்டான், ஒன்றுமே தெரியல. இப்போ நம்ம ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது நடந்துன்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம ஊரில் உள்ளவங்களாம் நம்மளை தான்டா கேள்வி கேட்பான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் அந்த ஊரை பாரு, எவ்வளோ வீடு இருக்குது, ஆனால் ஒரு மனுஷ பையிலையும் காணோம். என்ன நடந்திருக்கும்? டேய் மோனே, இந்த கழுத்தில் போட்டிருக்க பற்றியா லாக்கி, இதை மட்டும் நீ மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, ஸ்பேஸ்ஷிப்புக்கும் போக முடியாது, நம்ம கிரகத்துக்கும் போக முடியாது, இங்கே தான் மாட்டிக்கணும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இரு. ஆனால் நம்ம மனுஷ கண்ணுங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டோம், நம்ம ஸ்பேஸ் ஷிப்பும் தெரியாது. ஒன்றும் பயப்படாத, வா கொஞ்ச நேரம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தியா குதிரையை ஏதோ காலில் கட்டு போட்டு வச்சுருக்கானுங்க. என்ன மோனே, நான் சொன்னது உனக்கு புரியுதா? பூமிக்கு புதுசாக வந்திருக்க, என்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போகக்கூடாது சரியா? இங்கே உள்ளவனுங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவானுங்கன்னே நமக்கு தெரியாது. சரி வா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அங்கே பாரு, ஒரு பெட்டு வேற கிடக்கு, தூங்கி ரொம்ப நேரம் ஆச்சு, தூங்குவோம் வா.
யோ யோ பெருசே, ஐயோ உன்னோட பெரிய தொல்லையா இருக்கியா? ஏயா வரப்ப ஸ்பேஸ் ஷிப்பில் தூங்கிட்டே தானே வந்தேன், அப்புறம் என்ன பெட்டை பார்த்தோன்னே தூங்க போகிற திரும்ப? யோ வாயா, அந்த ஸ்பேஸ் ஷிப்பையாவது எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு வருவோம். யோ ஏதோ ஃபோன் வருதுயா, நம்ம கிரகத்துலேருந்து தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாயா யாருன்னு பார்ப்போம்.
சை, இந்த ஏலியன் பையனுங்களோட ரொம்ப தொல்லையாக போச்சுப்பா. ஆவுனா ஃபோனை போட்டுறானுங்க.
யோ என்னையா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போதியா? எடுத்து பேசியா பெருசு. என்னையா அப்படி வேடிக்கை பார்த்துட்டே நிற்கிற?
அட இருடா மோனே, இவனோட என்ன பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னத்த சொல்றது? ஏதாவது கேள்வி மேலே கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுவானுங்க, உடனே வர வர சொல்லுவானுங்க. ஹலோ, நான் தான் ஏலியன் கோலின் ஸ்பீக்கிங். இவனுக்கு இந்த பாஷை வேற புரியாது. கஷா கஷ கஷ ஷா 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 வச்சுட்டானுங்க. அவனுங்க சொல்கிறத சொல்லிட்டு வச்சிடறானுங்கப்பா. உடனே ஊருக்கு கிளம்பணுமாண்டா. உடனே கிளம்புறதுக்காக இவ்வளோ தூரம் வந்தோம், ஒரு 10 நாள் இருந்து சுற்றி பார்த்துட்டாவது வரவானா. ஃபோன் ஒயரை பிடுங்கி போடுவான். ஆவுனா ஃபோனை போட்டுக்கிட்டு.
யோ பெருசு, ஏயா ஒயரை பிடிங்கி போட்ட? ஏதாவது எமர்ஜென்சின்னா நமக்கு எப்படியா தெரியும்? அட என்னையா உன்னோட பெரிய தலைவலியாக இருக்கு.
என்னடா மோனே, பூமிக்கு போனால் ஒரு 10 நாளாவது தங்கி சுற்றி பார்த்துட்டு வரணுன்னா இப்போ ஓவராக குதிக்கிற. ஏன்டா அவங்க மட்டும் ஃபோன்லேயே நம்ம எம்ம நேரம் தான் பேசிகிட்டு இருக்க முடியும்? அவனுங்க வந்துட்டானுங்கன்னா இவனுங்க ஏதாவது எமர்ஜென்சினா நமக்கு ஸ்பேஸ் ஷிப்பில் கூடுவானுங்க, அப்போ பார்த்துக்கலாம். அங்கே வா. எவனா வரா போல சத்தம் கேட்குது. டேய் இங்கே பாடுறா, 2-3 பேர் வரானுங்க, வா வா, என்ன நடக்குதுன்னு சைடில் இருந்து பார்ப்போம்.
பெருசு ஸ்பேஸ் ஷிப்பையாவது எடுத்து ஓரமாக வைக்கலாம்யா, வந்து இடிச்சிக்க போகிறானுங்கய்யா.
இப்போ எடுக்க முடியாதுடா மோனே. இப்போ எடுத்தோன்னு வச்சுக்கேன், அவனுக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனால் சத்தம் கேட்கும்ல, அவனுக்கு ஏதாவது டவுட் ஆகிடுவானுடா. அங்கே பாரியா ஒருத்தன் என்ன வேகத்தில் வரானே, சத்தம். ஐயோ
டேய் டேய் கிஷோரு கிஷோரு எழுந்துடுறா எழுந்துடுறா கிஷோரு. ஏன்டா இவ்வளோ வேகமாக வர? கொஞ்சம் பொறுமையாக வந்திருக்கலாம்ல, ஏதாவது அடிபட்டாடா?
ஒன்றும் இல்லடா ஹரிஷ், அடி எதுவும் படலை. ஆனால் எதுக்கு ஏதோ வந்து மோதினாப்புல தெரிஞ்சதுடா, இங்கே ஒன்றுமே இல்லையடாண்ணா.
ஏய், என்ன ஏதோ கதை விட்ற? இங்கே எதுக்கு என்ன இருக்குது? வீடு தானே இருக்குது. நீ வேகமாக வந்து கீழே விழுந்துட்டு ஏதோ காரணம் சொல்லிகிட்டு இருக்க. சரி வண்டி ஏறுறா போகலாம். யோ பெருசே, அவனுங்க கண்ணுக்கு தெரியாதையா, ஆனால் இடிச்சுக்கிறானுங்க பத்தியா? இதுக்கு தயா நான் முன்னாடியே சொன்னேன், எங்கேயாவது எடுத்து ஓரமாக வச்சிருக்கலாம்யா. ஏயா இப்படி பண்ணுற?
மௌனே, எனக்கு எப்படா தெரியும் அவனுங்க இவ்வளோ வேகமாக வந்து இடிச்சுப்பானுங்கண்ணே. ஆனால் இப்போ எதுவுமே பண்ண முடியாதுடா. ஸ்பேஸ் ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணால் சவுண்டு கேட்டுரும், அப்புறம் அவனுங்க டவுட் ஆகிடுவானுங்க. கொஞ்ச நேரம் அமைதியாரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இதுலயே இடிச்சா போல தான் தெரிஞ்சது, ஆனா எதுக்கு எதுவுமே இல்லை. அட கடவுளே, மறுபடியுமா?
யோ பெருசே, திரும்பவும் இடிச்சுக்கிட்டாயா அவன்? அங்கே பாருயா எப்படி கிடக்குறான்னு. கிஷோரு, என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா திரும்ப திரும்ப கீழே விழுந்துட்டு இருக்க?
நானே தெரியல ஹரிஷே, எதுலயே போய் இடிக்கிறாப்புலே இருக்குடா.
இங்கே என்னடா இருக்கு? எதுலடா போய் இடிக்கிற? ஏன்டா அப்படி படுத்தி எடுக்கிற? சரி நீ வண்டியை ஓட்டலாம் வேணாம், தள்ளிக்கிட்டே போய் அப்படி ஓரமாக வை. ஐயோ, இந்த பயலுங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா செம காமெடியாக இருக்கியா. அடுத்து ஒருத்தன் வரான், அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
டேய் டேய் ஹரிஷே ஹரிஷே, ரொம்ப அந்த பக்கம் போகாத, அப்படியே ஓரமா வா, ஓரமாவே வந்துடு, ஓரமாவே வந்துடுடா. அவ்வளோதான், அப்படியே நிப்பாட்டு வண்டியே.
ஐயோ பெருசே, தப்பிச்சிட்டாயா அவன்? சரி வாயா, இவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
மௌனே, அங்கே வந்து எந்த ஆக்ஷன்லேயும் இறங்கக்கூடாது. அங்கே என்ன நடக்குதோ அதை மட்டும் நம்ம அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்துடணும், சரியா? ஃபஸ்ட்டு இவனுங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணுவோம் வா.
டேய் கிஷோர், இங்கே பார்த்தியா? இந்த கனெக்ஷன் கழட்டி விட்ருக்கு, ரிசீவர் எடுத்து யாரோ வச்சுருக்காங்க. டேய் கிஷோர், யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்டா.
அட இங்கே யாருப்பா வர போறா? அப்படியே வந்தாலும் இதெல்லாம் கழட்டி விடுற அளவுக்கு யாருக்கும் தெரியும் கிடையாது. பண்டி தான் கடைசியாக வந்தான், அவன் தான் எடுத்து. அட கடவுளே.
யோ பெருசே, அவன் தான் வரான்னு தெரியுது, கொஞ்சம் ஓரமாக நிற்கலாம்லையா? ஏயா இப்படி பண்ணுற? பாரியா கீழே விழுந்துட்டாயா திரும்பவும்.
சாரிடா மௌனே, நான் அவனுங்க பேசுனதுலேயே கொஞ்சம் கவனமாக இருந்துட்டேன், அவன் வந்ததை கவனிக்கல.
அட என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா இப்படி கீழே விழுந்துக்கிட்டே இருக்க? எழுந்துடுறா.
நானே தெரியலடா ஹரிஷே, காலையிலேருந்து நானும் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கேன்டா. எதில் இடிச்சுக்கிறேன்? ஆனால் ஒன்றுமே இல்லையாடா. எதுக்கு எனக்கு மட்டும் ஏன்டா அப்படி நடக்குது? டேய் பண்டி பண்டி, டேய் சீக்கிரம் வாடா.
யோ பெருசே, இவனுங்க தாயா நமக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்கானுங்க. இவனுங்க கூட்டத்தில் இன்னொருத்தவனும் இருக்கான்னு நினைக்கிறேன்யா. மொத்தம் எத்தனை பேர் இருக்கானுங்கன்னு தெரியலையே. என்னடா கிஷோரு, ஏன்டா இப்படி கத்துற? அந்த தெரு வரைக்கும் கேட்குதுடா. சொல்லுடா, அதான் பிரச்சனையா? அம்மாடி. ஆஹா, ஐயோ அவனுக்கு சந்தேகம் வரப்போதியா. சும்மா வந்து வந்து இடிச்சிட்டு கீழே விழுவுறானுங்க. டேய் பண்டி பண்டி எந்திரா, ஏன்டா இப்படியாடா ஓடி வருவ? இல்லைடா ஹரிஷு, ஏதோ இடிச்சா போல தெரிஞ்சுதுடா. என்னடா எனக்கு ஒன்றுமே புரியல. டேய் கிஷோரும் இதே தாண்டா சொல்லிட்டு இருக்காங்க காலையிலேருந்து. சரி பண்டி, நீ கடைசியாக வரும்போது இந்த கனெக்ஷனை பிடுங்கி விட்டு ரிசீவர் எடுத்து வச்சுட்டு வந்தியாடா? இல்லைடா ஹரிஷு, நான் வரும்போது கிர் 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 அப்படின்னு சத்தம் கேட்டுதுடா. அதுக்கப்புறம் I am coming அப்படின்னு கேட்டுதுடா. நான் பயத்தில் ஓடி வந்துட்டேன்டா. உன்கிட்ட கூட சொல்ல மறந்துட்டேன் ஹரிஷு. என்னடா சொல்கிற? I am கம்மிங்னு கேட்டுதா? யாரா பேசியிருப்பா?
டேய் மௌனே, இவனுங்க தான்டா நமக்கு கனெக்ஷன் கொடுத்துருந்துருக்கானுங்க.
இவனுங்க ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருந்துருக்கானுங்கடா. நம்ம ஏதோ பிரச்சனைன்னு ஸ்பேஸ் ஷிப்பை தூக்கிட்டு வந்தோம் பார்த்தியா? இதெல்லாம் ரிப்போர்ட்டுன்னு ஊரில் கொடுத்தோன்னு வச்சுக்க, நம்ம கிரகத்தில் உள்ளவெல்லாம் நம்மளை பார்த்து காரி திப்புவான்டா. இப்போ என்னடா பண்ணுறது? டேய் மோனே, நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா கேளுடா. இதெல்லாம் ரிப்போர்ட்டுன்னு நம்ம ஊரில் கொண்டு கொடுக்க முடியாது. நம்மளே ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணிட்டு போவோம்.
பெருசு, ஒரு பிரச்சனையும் இல்லாத ஊரில் என்னையா பிரச்சனை பண்ணுறது? நம்ம தான் ஏதாவது பண்ணணும்னு தெரிஞ்சது நம்ம கிரகத்தில் உள்ளவங்களாம் நம்மளை சேர்த்துக்க மாட்டாயா?
டேய் மோனே, அந்த ஏலியன்களெல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு இந்த பசங்களெல்லாம் இங்கேருந்து கொஞ்சம் கிளப்புடா. அப்போ தானே நம்ம ஸ்பேஸ் ஷிப்பை மறைச்சி வைக்க முடியும். இங்க வாயேன், இந்த பைக்கை கொஞ்சம் அப்படி எடுத்துகிட்டு ஓட்டு.
யோ பெருசு, இந்த பைக்லாம் ஸ்லோ ஸ்பீடியா? சும்மா 80 100ல் தான்யா போவோம். நமக்கெல்லாம் 1000 2000 கிலோமீட்டரில் போனால் தான்யா கண்ட்ரோலாக இருக்கும்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டா மோனே, சத்தம் கேட்டால் தான் உனக்கு திரும்பி பார்ப்பானுங்க.
டேய் அங்க பாருங்கடா, வண்டி தானா ஸ்டார்ட் ஆகுது. எப்படிடா இது ரிமோட் கண்ட்ரோல்ல ஒர்க் ஆகுதா? வாங்கடா போய் பார்ப்போம் என்னன்னு.
ஆ மோனே பார்த்துட்டானுங்கடா, கிளம்பு கிளம்பு. ஆ போ போ போ.
டேய் வண்டி போகுதுடா, வாங்க வாங்க போய் பிடிப்போம். என்னடா அது அதிசயமாக இருக்குது, சீக்கிரம் வாங்கடா எல்லாரும்.
இது என்னடா மேஜிக்கா இருக்கு, யாருமே இல்லாம எப்படிடா வண்டி போகுது?
டேய் சீக்கிரம் வாங்கடா, என்னன்னு போய் பார்ப்போம்.
என்னடா அது, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பயங்கர ஷாக்கிங்காவே இருக்குடா.
ஆ கிளம்பிட்டானுங்க. நம்ம ஸ்பேஸ் ஷிப் எடுத்து கொஞ்சம் அப்படியே ஓரமாக வச்சுருவோம். ஒரு 2 நாள் இங்கேருந்து ஏதாவது பிரச்சனையை உருவாக்கி சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரகத்துக்கு போக வேண்டியது தான். ஆ கிளம்பு. டேய் மோனே, மோனே எங்கடா இருக்க?
டேய் வந்துட்டாயா பெருசு. ஐயோ எனக்கு நம்ம இதெல்லாம் சரி வரும்னு தோணலையா. ஏயா நல்லா இருக்கிற ஊரில் போய் நம்ம பிரச்சனை பண்ணோம், அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டேயா. நம்ம ஊரில் போய் சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு.
டேய் மோனே, நம்ம ஊரில் போய் என்னடா பண்ண போகிற? ஒரு 10 நாள் இருந்து சுற்றி பார்த்துட்டு போவோம்டா.
யோ இந்த ஊரில் சுற்றி பார்க்க என்னையா இருக்குது? இங்கே பாரியா அந்த பயலுங்க பாவையா மண்டையை போச்சு நிற்கிறானுங்க, எப்படி வண்டி போச்சுன்னு தெரியாமல். யோ வாயா நம்ம கிளம்பி போயிடுவோம் வாயா, ஏயா தேவையில்லாத பிரச்சனை.
இப்படிலாம் ஒன்றும் இல்லாத பிரச்சனைக்கு நம்ம ஸ்பேஸ் ஷிப் எடுத்துகிட்டு வந்தோம்னு தெரிஞ்சது ஊரில் ஒரு பையன் மதிக்க மாட்டான். அந்த குதிரையை ஃபஸ்ட்டு சரி பண்ணுவோம். ஆ உயிரோட தான் இருக்கியா? Okay okay. டேய் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கணும். நம்ம எல்லாத்தையும் ரிப்போர்ட்டில் எழுதி கொடுத்தாதான் ரிப்போர்ட்டும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். சரி வா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். வா வா.
இந்த பெருசு எதில் இழுத்து விட போதோ தெரியலப்பா.